அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே பாதுகாப்பாக இருங்கள். மீண்டும் உருவாகிறது காற்றழுத்த தாழ்வு பகுதி. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அதன்படி எந்த நாட்களில் கனமழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான அறிவிப்புகள், மீண்டும் காற்றழுத்த தாழ்வு பகுதி எந்த தேதிகளில் உருவாகக்கூடும் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தெற்கு அந்தமான் கடல் பகுதியில் மேல் புதிதாக ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வருகிற டிசம்பர் மாதம் பதினான்காம் தேதி நிலவக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என தற்போது வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. அதன்படி மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தமிழக கடற்கரை பகுதி நோக்கி நகரக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் வருகிற டிசம்பர் மாதம் பதினான்கு மற்றும் பாஞ்சு ஆகிய தேதிகளில் பல்வேறு மாவட்டங்கள் கனமுதல் மிக கனமழை கொட்டித்திருக்கின்றன. தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி மன்னார் வளைகுடா மற்றும் அதனையொட்டிய பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று லட்சத்தீவு மாலத்தீவு பகுதியில் நிலவுகிறது. இது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மேற்கு திசை நகர்ந்து படிப்படியாக வலுவிழக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். டிசம்பர் மாதம் பதினான்காம் தேதியான அன்றைய நாட்கள் அந்தமான் கடல் பகுதியில் மேலும் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவக்கூடும். இதன் காரணமாக அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். மேலும் இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தமிழக கடற்கரை பகுதி நோக்கி நகரக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தென் தமிழகத்தில் அநேக மாவட்டங்களும் வட தமிழகத்தில் ஒரு சில மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும். தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டங்களில் அதி கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். மற்றும் கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் மிக கனமழை எச்சரிக்கை அறிவிக்கப்பட்டனர். நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய டிசம்பர் மாதம் பதினான்காம் தேதியான அன்றைய நாட்களும், டிசம்பர் மாதம் பாஞ்சாம் தேதியான அன்றைய நாட்கள் மற்றும் டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதியான அன்றைய நாட்களும் பல்வேறு மாவட்டங்களுக்கு அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமழை மிக கனமழை கொட்டித்திருக்கின்றன. தற்போது ஒரு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். வரக்கூடிய டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் அநேக மாவட்டங்கள் கனமழை கொட்டித்திருக்கின்றன தற்போது அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. கேரள கடலோர பகுதி மற்றும் லட்சத்தீவு பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும்தால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.